பேரை மாத்தார் தரிசனமானார் சொல்லிட்டார் மனைவி பேர் இது உன் பேர் இது சாரா இல்லை சாரால் ஆபிராம் அப்படின்னு சேர்த்தட்டார் இந்த பேரை பற்றி அப்புறம் இன்னும் கொஞ்சம் சொல்றேன் ஆனால் இன்னைக்கு இதில் முடிப்போம் மாற்றிட்டார் வீட்டுக்கு வரான் வீட்டுக்கு வந்து சொல்றான் பேரை நான் மாத்திக்கலான் இருக்கிறேன் இனிமே வேற பேரு உடனே கிடக்கடனு டென்ட்ல எல்லாம் பேச்சு நடத்தினே என் பேரை மாத்திரன்றாரு அவங்க இதான் நம்ம ஊர் மாதிரி தான் நினைக்கிறேன் ஈஸ்ட் ஈஸ்டர்ன் கல்ச்சர் கிழக்கத்திய கலாச்சாரம் ஏன் பேரை மாற்றுறாரு ஒருத்தன் சொல்கிறான் ஆமாம் அந்த பேரே பிரச்சனை தான் அதனால்தான் பாவம் அவருக்கு பிரச்சனையாக இருந்தது இத்தனை வருஷமா அநேகருக்கு தகப்பன் அநேகருக்கு தகப்பன் பேர் வச்சுட்டு ஒரே ஒரு பிள்ளைய வச்சுருக்கிறாரு எண்பத்தாறு வயசு இனிமேல் பிறகுறதுக்கு சான்ஸும் கிடையாது அதனால்தான் பேரை மாற்றிக்கிறார் பொருள் இருக்குது வேற ஏதாவது பொதுவான பேர் வச்சுக்குவார் இந்த அநேகருக்கு தகப்பன்ற பேரை ஒளிச்சல்லான்னு பார்க்குறாரு போல் இருக்குது அதே அவருக்கு வைக்கக்கேடா இருக்குதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிக்கிறானுங்க பேசிகிட்டு இருந்தால் பிரேக்கிங் நியூஸ் வருது என்ன பேர் வைக்கிறேன்னு சொல்ற உங்களுக்கு எல்லாம் அறிவிப்பு இன்னிலிருந்து என் பேர் ஆபிராம் இல்ல ஆபிரகாம் ஆபிராம்னா அநேகருக்கு தகப்பேன் ஜன திரளுக்கு தகப்பேன் அநேக ஜாதிகளுக்கு தகப்பேன்றான் அந்த பேர் அவன் தனக்கு ஏற்றுக்கொண்ட உடன் அதன் அர்த்தம் என்ன கர்த்தரை பர்சுவேட் பண்ண பார்த்தான் கர்த்தரை கன்வின்ஸ் பண்ண பார்த்தான் வேணாம் ஆண்டவர் விட்டுரும் இஸ்மேல் இருந்துட்டு கர்த்தர் முடியாது என்றார் முடியாது ஈசாக்கு பிறந்தே ஆகணும் அப்படின்ட்டாரு இப்ப இவன் கன்வின்ஸ் ஆயிட்டான் இவன் கன்வின்ஸ் பண்ண பார்த்தான் அவரு அவர் இவனை கன்வின்ஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டாரு இவன் கன்வின்ஸ் ஆயிட்டான் வந்து சொல்றான் என் பேரைய மாத்திக்கிட்டேன் ஏன்னா இப்போ கர்த்தருடைய திட்டத்துக்கு நான் ரெடி ஆயிட்டேன் உலகம் இதை பைத்தியம் என்று எண்ணக்கூடும் ஆனால் தேவனுடைய பைத்தியம் உலகத்தின் ஞானத்தை காட்டிலும் பெரியதாயிருக்கிறது பவுல போஸ் சொல்றாரு ஒன்னு ஒருங்க ஒன்னு இருபத்தி அஞ்சுல சொல்றாரு தேவனுடைய பைத்தியம் அப்படின்னு என்ன அர்த்தம் தேவனுடைய காரியங்கள் சில நேரத்தில் பைத்தியமாய் தோன்றுகிறது நமக்கு கத்தருடைய வாக்கு தத்துவங்கள் கத்தர் சொல்றத பைத்தியகார இதே நம்புற அப்படின்னு உலகம் சொல்லும் கிறிஸ்தவர்களே சொல்லுவாங்க அதைத்தான் தேவனுடைய பைத்தியம்ன்றாரு தேவனுடைய காரியங்களை சிலர் பைத்தியம்னு சொல்றாங்க இல்லையா நீங்க நம்புறத நீங்க விசுவாசிக்கிறத பைத்தியம்னு சொல்றாங்க இல்லையா பவுல் சொல்றாரு தேவனுடைய பைத்தியம் உலகத்தின் ஞானத்தை காட்டிலும் பெரியது தேவனுடைய பலவீனம் உலகத்தின் பலத்தை காட்டிலும் பெரியதாக இருக்கிறது டிசைட் பண்ணிட்டான் எல்லாம் நினைச்சிங்க போங்க பைத்தியக்காரன்னு நினைச்சிங்க டென்ட் உள்ள போய் சிரிச்சுங்க என்ன வேணா நிந்திங்க கலாட்டா பண்ணுங்க என்ன வேணா பேசுங்க என்ன பற்றி பைத்தியகாரன் நினைச்சுங்க கிழவனுக்கு வேறு வேலை இல்லைன்னு நினச்சிங்க ஆனால் இந்த கிழவன் கத்தரை நம்ப போகிறேன் இன்னிலிருந்து கத்தர் பெரிய ஜன திரளுக்கு தவப்பனாக்குவர்டாரு வயசு ஆயிடுச்சு எனக்கு தெரியுது ஆனால் அதை காட்டின பெரிய ஒருவரை நம்புகிறேன் என் வயசு ஒன்று பொருடல்ல என் மனைவிக்கு வயசு அது ஒன்றும் பொருடல்ல அது ஒரு பெரிய தடை அல்ல கத்தர் சொன்னதை நிறைவேற்றக்கூடியவர் ஆகவே நான் நம்புகிறேன் நம்புறேன்றது எதில் காட்டுறேன் இந்த பேரை நான் எடுத்துக்கொள்ளுகிறேன் அப்படின்னு எடுத்து சொந்தமாக்கிட்டான் நான் பேர இப்பதான் அற்புதம் நடக்க போகுது நீங்களும் நானும் இப்படி தேவனுடைய வாக்குத்தத்தை ஓன் பண்ணணும் நான் இதை கொள்றேன் நிறைய பேர் பார்த்திருக்கீங்களா வாக்குத்தத்தை பழிச்சு பேசுவாங்க சிலர் சொல்றது கேட்க ஏன்னா பைபிள் எப்படி சொல்லியிருக்காலும் சொல்லியிருக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணுங்க இப்படி சொல்லி இருக்குது கத்திரன்மை பிறாய் இருக்கிறார் நான் தாழ்ச்சி அடையேன்னு நான் இத்தனை வருஷமா பிச்சைக்காரனா தான் இருக்கிறேன் சொல்லி இருக்கிறது வேற நடக்கிறது வேற இல்லையா ரியாலிட்டி வேற இல்லையா இந்த விட்டு முதல்ல தூரமா போனோம் நம்ம எடுத்து விடுவாங்க அவங்களோட சேரக்கூடாது நீங்க என்ன சொல்லணும் கத்தர் சொல்லியிருக்காரு மெய்ப்பரா இருக்கிறார் நான் தாழ்ச்சி அடையேன்னு எந்த காரணத்தை கொண்டு நான் தாழ்ச்சி அடைவதே கிடையாது என் தேவையில் சந்திப்பார்னு சொல்ல சந்திப்பார் இன்றைக்கி பாக்கெட்டில் ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம் இன்றைக்கி ஃபுல் முழு நஷ்டத்தில் இருக்கலாம் இன்றைக்கி கஷ்டத்தில் இருக்கலாம் இன்றைக்கி தோல்வியில் கிடக்கலாம் இன்றைக்கி கீழே கிடக்கலாம் இன்றைக்கி அழிஞ்சு போய் கிடக்கலாம் ஆனால் செத்து போன கற்பத்திலிருந்து செத்த சரீரத்திலிருந்து ஜனத்திரளை உண்டாக்குகிற தேவன் ஜாதிகளை உண்டாக்குகிற தேவன் ராஜாக்களை எழுப்புகிற தேவன் ஆபரகாமின் தேவன் அவர் இன்றைக்கும் ஜீவிக்கார் அவர் சதா காலமும் உள்ள என்னுடைய தேவனாய் இருக்கிறார் ஹலோ இருக்கிறீங்களா சொல்லுங்க தேவன் என்னுடைய தேவன் சின்ன வயசுல இருந்து கேட்டிருக்கேன் தேவனே ஈசாக்கின் பண்ணுவாங்க அர்த்தம் தெரியுதான்னு கேளுங்க தான் வசனத்து வசனம் ரொம்ப முக்கியம் வெறும் ஜவம்னா பார்த்தாது வசனம் ரொம்ப முக்கியம் அப்ப ஜபமும் அர்த்தமுள்ளதா இருக்கும் ஆபரஹாமின் தேவன் என் வாயிலிருந்து வரும்போதெல்லாம் இதை தான் நினைக்கிறேன் நான் ஆபரஹாமின் தேவன் எப்படிப்பட்ட தேவன் முடியாதுங்கிறதெல்லாம் சாத்தியமாக்குகிற அற்புதமானவர் அவர் தான் ஆபரஹாமின் தேவன் அப்ப ஆபிரஹாமின் தேவனே வாயத்தரன்னு சொல்லும் போதே என் என்ன சொல்லுது முடியாதுன்னு உலகம் சொல்லுது நடக்காதுன்னு சொல்லுது ஆனா கத்தர் சொல்றாரு நடக்கும் நான் கத்தர் பக்கத்துல இருக்கிறேன் கர்த்தரை நான் நம்புகிறேன் உலகத்துக்கு அது பைத்தியமாய் தோன்றலாம் ஆனா உலகத்தின் ஞானத்தை காட்டிலும் கர்த்தருடைய வார்த்தை மேலானதாய் இருக்கிறது கர்த்தர் நிச்சயமாய் செய்வார் செத்த சரீரமுடையவனை எடுத்து செத்த கற்பமுடையவளை எடுத்து திரட்சியான ஜனத்தை ஜாதிகளை தேவன் ராஜாக்களை பிறக்க பண்ணுகிறவர் உங்களுடைய நஷ்டத்தை எடுத்து உங்களுடைய கஷ்டத்தை எடுத்து உங்கள் தாழ்வான நிலையை எடுத்து உங்களுடைய தோல்வியை எடுத்து நீங்கள் படுகிற எல்லா கஷ்டங்களையும் எடுத்து அதன் மத்தியிலிருந்து விசுவாசத்தை கொண்டு தம்முடைய வல்லமையினால் காரியங்களை மாற்று வர மாற்ற மாட்டாரா நான் சொல்லுகிறேன் அவருடைய வாக்கு கொண்டு அதன் பேரில் நீங்கள் வைக்கிற விசுவாசத்தை கொண்டு உங்கள் சூழ்நிலையில தலைகளாக மாற்றக்கூடிய தேவன் அவர் இவர் தான் ஆபரகாமின் தேவன் தேவன் என்னுடைய தேவன் சர்வ வலமுள்ள தேவன் என் நம்முடைய தேவன் தான் அநாதி தேவன் ஒரு பாட்டு எழுதினாங்க இல்லையா அனாதி தேவன் அடைக்கலமே அவர் நித்திய புயல் எனக்கு ஆதாரமே சொல்லிட்டு கோரஸ் எப்படி வரும் வரும் இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலங்களிலும் எங்கள் தேவன் அல்ல லூயா என்ன அற்புதமான பாட்டு என்ன அழகா எழுதி இருக்கிறாங்க இந்த தேவன் இந்த தேவன் எந்த தேவனுங்க சில ஆளுங்க சொல்ற மாதிரி அந்த தேவன் இல்ல சில நேரத்தில் செய்வார் இல்ல அந்த தேவன் இல்ல இந்த தேவன் சொன்னதை செய்கிற தேவன் அற்புதமான தேவன் அதிசயமான தேவன் முடியாதவெல்லாம் முடியும் நாக்குகிற தேவன் எங்கள் தேவன் எல்லாரும் எழுந்து நிற்போம் அடுத்த வாரம் தொடர போறோம் கரெக்டாக கேளுங்க கரெக்டாக கேளுங்க தாபு ரஹாமன் தேவனை வாசிங்கன்னு கொஞ்சம் நல்லா நல்ல தரவா வாசிங்க தியானியங்கள் இந்த சத்தியங்களை சிந்தியுங்கள் இல்லையா உங்களுடைய பிரச்சனைகளை குறித்து உங்கள் வாழ்க்கை போராட்டங்களை குறித்து இதன் கண்ணோட்டத்தில் அதெல்லாம் யோசிங்க அதை பாருங்க